இந்த மாதிரி வீடியோ பண்ணும்போது நானும் கொஞ்சம் டென்ஷன் ஆவேன். ஏன்னா when we are talking about something bad, uh, it gets irritated. இயேசுவின் நாமத்தில் இந்த வீடியோ பண்ணும்போது எந்த அசுத்த ஆவிகளும் தாக்காதபடி இயேசு கிறிஸ்துவை ஆசீர்வதிக்க வேண்டும். Okay, will continue the video. சர்ப்பத்தையும் தேளையும் மிதிக்கும் சத்துருவின் சகல வல்லமை மேற்கொள்ளும் உங்களுக்கு அதிகாரம் என்று ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. இயேசுவின் நாமத்தில் I continue the video. ஒரு நாள் என்னாச்சு, ஒரு தினத்தந்தி பேப்பர், மாலை முரசு பேப்பர், ஏன்னா ஈவினிங் டைம், மாலை முரசு பேப்பர், அந்த பேப்பரை வந்து என்னை கிழிக்க சொன்னார். நானும் அந்த பேப்பரை கிழிச்சேன். கிழிச்சு அந்த பேப்பரை இதே மாதிரி மடித்து கையில் வச்சுக்கிட்டேன். பிரதர், நான் சொல்கிற சிஸ்டர், நான் நிஜமாக சொல்கிறது எல்லாமே உண்மை, இயேசு பார்த்துட்டு இருக்கிறார், நான் போய் சொல்லலை. அந்த பேப்பரை மடித்து நான் கையில் வச்சுருக்கேன். அந்த பேப்பரை திறந்து பார்க்கும்போது அந்த பேப்பர் நூறுரூவா நோட்டாக மாறி இருந்தது. மல்டிப்ளைங் மணி. யார்? குட்டி சாத்தான், பேய். ஏன் குட்டி சாத்தான் அப்படின்னு சொல்கிறேன்னா, நைட்டு நான் தூங்கிட்டு இருக்கும்போது, அவர் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு புலம்பிட்டே இருந்தார் பெட் மேலே. அப்போ நான் கேட்டேன் ஒரு அடுத்த நாள் காலைச்சு, ஏன்டா ஜாலியாக பேசுவார், என்னங்க நைட்டு வந்து பேசிட்டே இருந்தீங்க, யார் கூட பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு அவர் சொன்னார். ஆடி போயிட்டேன். என்ன தெரியுமா சொன்னார்? அது ஒன்றும் இல்லைங்க, அந்த குட்டி சாத்தானுக்கு நான் தான் வேலை கொடுத்துட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா அது டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கேன், வேலை கொடுக்கலாம் அது என்ன காலி பண்ணிவிடும், அதுக்கு நான் வேலை கொடுத்துட்டே இருப்பேன். அப்படி ஆகிட்டேண்ணா. ஓ காட் ஜீசஸ், ஐயோ, இது இது பேசும்போது எனக்கே ஒரு மாதிரி ஜர்க்கடிக்குது. ஆனால் இயேசு நாமத்தில் எதுவும் என்னை தாக்காது. ஏன்னா நான் இயேசுவோட புள்ள, தலை முதல் கால் வரை இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டவன். இந்த மாதிரி தான் இன்றைக்கி சில கிறிஸ்டியன்ஸு பணம் அதிகமாகிடுச்சு, உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் வந்துருச்சு, உங்கள் பர்ஸில் எவ்வளோ பணம் வந்துருச்சு அப்படின்னா, I give you writing, it's not Jesus, it's a devil, it's குட்டி சைத்தான், it's a nonsense, nonsense.
ஜாமக்காரன் ஜெபம் ஜெபித்தேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன். உங்களையும் ஜெபிக்க சொல்லுகிறேன்.
அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, ஜெபிக்கிறதான நமக்கு பயம் எதற்கு அப்படின்ற தலைப்பில் இன்னைக்கு பேச போகிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்முடைய சீரியல் ஆக்டர் நம்முடைய ஸ்ரீ அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இனி ஊழியக்காரர்கள் அநேக பில்லி சூனியங்களை வைத்துக்கொண்டு அநேக விதமான இக்கட்டில் பிரயாணிக்கிறாங்க, அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. உண்மைதான். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இன்னைக்கு எல்லா ஊழியக்காரங்களும் பணம் கொடு, வெளியே கொடு, பொருளை கொடு அப்படிலாம் சொல்லிட்டு நல்ல ஒரு பதிவை போட்டிருந்தார். நான் அதை வரவேற்கிறேன். நம்முடைய ஸ்ரீ என்ற சகோதரர் வந்து சபையை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் சொல்லுவார். ஆனால் இன்றைக்கு அவருக்கு ஒரு பயம் வந்ததுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவை இன்னும் போய் சேரலை, பணத்திற்காக எல்லாம் என்ன செய்றாங்க, சபை என்றதான ஒரு கட்டடத்தை வச்சு செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லுகிறத பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஊழியம் என்பது இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஒரு கூலியை வாங்குறது போல செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு இன்னும் ஒரு ஒரு விஷயத்தை சொல்கிறேன், விதைக்காம இது வளராது.
அப்போ நீ பணத்தை குறித்து நீ விதைக்கிற விதை, அது நீ பணத்தை அறு அறுவடை வச்சுவ. ஆனால் வரக்கூடிய நாட்களில் சபை என்கிறதான ஜனங்கள் பரலோகத்துக்கு போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட வாழ்க்கையாகப்பட்டது அந்த பாஸ்டரையோ அல்லது அந்த சபையை சார்ந்து அவங்களோட வாழ்க்கைகள் அது முடிந்து போயிடும். பரலோகத்தை நீ யாரு கூட்டு போவா? சத்திய வேத வசனமா அல்லது சபை என்கிற பாஸ்டரா? அப்படி பார்க்கும்போது சபை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போவாது, சபை என்கிற பாஸ்டரும் கூட்டு போக மாட்டான். ஏன்னா அவனும் ஒரு பாவியாக இருந்து செத்து போகிறவனா இருக்கிறான். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இங்கே ஸ்ரீ சொல்கிறதான ஒரு வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் நான் அவதூறாய் பேசியிருக்கேன், அவரை ரொம்ப நான் வந்து கிரிட்டிசம் பண்ணியிருக்கேன். நீ அவர் சொன்ன ஒரு வார்த்தையை நான் வந்து பிடிச்சு கொண்ட காரணம் என்னன்னு கேட்டால், இவர் சொல்கிறது நடக்குமா, இவர் சொல்கிறது செய்யுமான்னு கேட்டால் ஒரு பயம். ஆனால் தேவனுக்குள்ளாக முழங்கால் படியிட்டு இருக்கிற மனுஷர்கள் யாருன்னு செய்ய மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்க. ஆனால் ஏன் அந்த பயம் தெரியல? அன்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஒரே ஒரு காலை சொல்லி முடிக்கிறேன். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் இந்த பூமிக்கு வந்து அவர் பலியாக தான் வந்தார். பலியாகி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட உயிரோடு கூட எழும்பினார். இன்றும் அவர் ஜீவிக்கிறார் என்பது வேதாகமத்தில் இருக்கிறது. நீங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவன் இஷ்டத்துக்கு ஏதோ சொல்லிட்டு இருக்கிறான் கதைகளை. அதை தான் இன்னைக்கு உலகம் என்ன செய்யுது, நம்புது, அதை தான் நாடிக்கொண்டு இருக்கிறது. நீ ஆடுறவன் ஆடிட்டு இருக்கிறான், கூத்தடிக்கிறவன் கூத்தடிக்கிறான், இன்னைக்கு மியூசிக் போட்டு ட்ரம்பட்டு போட்டு வாசிக்கிறான்னா அது ஆராதனைன்றான். கிராமத்தில் கைதட்டி பாட்டை பாடினா கோமாளின்றான். அன்பு சகோதரனே சகோதரியே, களியாட்டல்ல கர்த்தர் பிரியப்பட மாட்டார். அவர் கர்த்தோடு ஜெபிக்கிறதான பிள்ளைகளை தான் அவர் நோக்கி பார்க்கிறார். கர்த்தோட ஜெபிக்கிற ஆட்கள் தேவையா அல்ல களியாட்ட ஆராதனை தேவையா என்று பார்க்கும்போது களியாட்டுகள் பாதாளத்துக்கு கொண்டு போய் சேர்த்துவிடும். ஆனால் கர்த்தோடு ஜெபிக்கிற ஜெபமோ கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பாதத்தோடு போய் சேர்க்கும். சரிங்க, கொர்நேலியு அதிக தான தர்மங்களை செய்தார், ஜெபங்களை செய்தார். அவருடைய அவர் செய்த அனைத்து காரியமும் தேவனுடைய சமூகத்தில் போய் நினைப்பூட்டுதலாக இருந்ததுன்னு சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அதே போலதான் ஜெபிக்கிறவனுக்கு பயம் எதற்கு, ஜெபிக்கிறதான மனிதருக்கு பயம் எதற்கு?
அப்போ என்ன அது? இந்த காலத்தில் எந்த ஒரு மனுஷன் ஜெபிக்கிறானோ, எந்த ஒரு மனுஷன் தேவன் சமூகத்தில் உட்கார்ந்து பாஸ்டுக்கு இருந்து அப்பெல்லாம் செய்கிறானோ அவன் அல்ல. கடுகளவு தேவன் சமூகத்தில் உட்கார்ந்து பயம், என்னை இங்கே ஆண்டவர் பார்க்குறார், என்னை எந்த இடத்துக்கு போனாலும் ஆண்டவர் நோக்கி பார்க்கிறார் அப்படின்னு சொல்லி மீடியாவுக்கு முன்னாடி பேசுகிற எந்த ஒரு மனுஷனும் பரலோகத்துக்கு போக மாட்டான் இல்லையா? பரிசுத்தமாக வாழ்ந்து தேவன் சமூகத்தில் இருக்கிறதான் மனுஷன் தான் பரலோகத்துக்கு போவான். இந்த பதிவை நான் போட்டிருக்க மாட்டேன். நான் அதை போடுறதுக்கு காரணம்னு கேட்டால் ஏன் ஜெபம் பண்ணுறீங்க பயப்படுறீங்கன்னு தெரியல. ஆனாலும் பயப்படாதே சிறுமந்தையே, பிதா உனக்கு நன்மை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். அன்பு சகோதரனே சகோதரியே, அந்த நேரத்தில் கூட உங்களுக்கான ஒரு பதிவு சொல்கிறேன். பயப்படுகிறவன் ஜெபிக்க மாட்டான், ஜெபிக்கிறவன் பயப்பட மாட்டான். போர் வீரனாக இருந்தாலும் எதிர்நாட்டுடைய படையுடைய குண்டுகள் தொலைத்தாலும் பயப்பட மாட்டான். ஏன்னா வீர மரணம். அதே போல் எந்த ஒரு மனுஷன் இயேசு கிறிஸ்துக்காக நீதி செய்து கடைசி நேரத்தில் இயேசு கிறிஸ்துக்காக ரத்த சாட்சியாக மரிக்கிறானோ அவனே சிறந்த ஜெப வீரன், கர்த்தர் ஏற்ற பிள்ளை. ஆமென்.